Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வவுனியா சமளங்குளத்தில் இடம்பெறும் பௌத்த ஆக்கிரமிப்பு பொதுமக்கள் விழிப்படைய வேண்டும் என முன்னணி கோரிக்கை. கொழும்பு மாநகர சபையின் பாதீடு நிறைவேற்றம், தொடர் தோல்விகளுக்கு மத்தியில் வெற்றி. அரசியல் அனுபவமற்ற தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் சர்ச்சை, யாழ் மாநகர உறுப்பினர் குற்றச்சாட்டு. காலி மாநகர சபை அதிகாரிகள் மீது தாக்குதல், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஐந்து பேர் கைது. பகுதி அளவில் சேவையை தொடங்கவுள்ள யூரோஸ்டார் தொடருந்து சேவை, பயணங்களை ஒத்திவைக்குமாறும் அறிவிப்பு. அமெரிக்க அரசு தலைவருக்கு இஸ்ரேல் ஆறுதல் அமைதி பரிசு, பெஞ்சமின் நெட்டன்யாகு அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். குருந்தூர் மலையில் விகாரை கட்டுமானங்கள் ஆரம்பத்தில் எவ்வாறு மேற்கொண்டார்களோ அதேபோல் வவுனியா சமளங்குளம் கல்லுமலை விநாயகர் ஆலய வளாகத்தில் கட்டுமானத்திற்கான அடித்தளம் போடப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ் தவபாலன் தெரிவித்துள்ளார். சமளங்குளம் கல்லுமலை விநாயகர் ஆலய நிர்வாகம் உட்பட மக்கள் தொல்பொருள் திணைக்களத்தால் குழப்பப்பட்டுள்ளனர் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அண்மைய நாட்களிலே வவுனியா சமணங்குளம் பகுதியிலே அமைந்திருக்கின்ற கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்திலே அந்த வளாகத்திலே தொல்லியல் என்ற போர்வையிலே பௌத்த விகாரை கட்டுவதற்கான அடித்தளமிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை சென்று நேரடியாக பார்வையிட்டிருந்தோம். உண்மையிலே தொல்லியல் என்ற போர்வையிலே தொல்லியல் எச்சங்களை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையிலே ஒரு பௌத்த விகாரை கட்டுவதற்கான அடித்தளமே அங்கே இடப்பட்டிருக்கின்றது. இது எங்களுடைய நேரடியான அவதானிப்பு. குறிப்பாக சமணங்குளத்தில் இருக்கிற மக்கள் ஆலய நிர்வாகத்தின் உள்ளிட்டவர்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று அவர்கள் சொல்கின்ற வாக்குறுதி உங்களை சமாளிப்பதற்காக மட்டும்தான். இந்த இடத்திலே ஏனென்றால் திட்டமிட்டு இதிலே நான் காட்ட முடியும். இந்த விகாரையினுடைய தோற்றம், விகாரை கட்டுவதற்கான அடித்தளம் முற்றுமுழுதாக இடப்பட்டிருக்கின்றது. எச்சங்களை ஒன்றிணைந்து எச்சங்களை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் எதற்காக இவர்கள் இந்த எண்கோண வடிவிலே இந்த அமைப்பை செய்திருக்கின்றார்கள்? இந்த விகாரை கட்டுமானத்தினுடைய அடித்தளம் இவ்வாறு தான் அமையும். இது குருந்தூர்மலை போன்ற இடங்களில் இந்த வரலாறுகளை நாங்கள் ஆழமாக அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த விடயங்கள் திட்டமிட்டு நகர்த்தப்படுகின்றது. இந்த ஜேவிபி அரசாங்கத்தின் காலத்திலேயும் இது மிக மோசமாக இந்த விடயம் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. தமிழர் தாயகத்திலே முற்றுமுழுதாக இந்த பௌத்த விகாரை ஆக்கிரமிப்பு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இந்த சமணங்குளத்திலே இருக்கின்ற இந்த கல்லுமலை விநாயகர் பிள்ளையார் ஆலயத்திலே இருக்கின்ற இந்த ஆக்கிரமிப்பும் எதிர்காலத்திலே ஒரு மிக ஆபத்தை தரப்போகின்றது. இதில் நாங்கள் விழிப்படைய வேண்டும். குறிப்பாக சமணங்குள மக்கள் இதில் தெளிவடைய வேண்டும்.
வடக்கு கிழக்கில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா உட்பட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசியல் அனுபவமின்றி தேவையற்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக யாழ் மாநகர சபை உறுப்பினர் ஸ்வீகரன் நிசாந்தன் குற்றம் சுமத்தியுள்ளார். வடக்கு கிழக்கில் அண்மை காலங்களாக அரசியல் பிரமுகர்களின் கைது செய்யப்படுவது அனுர அரசாங்கத்தின் திட்டமிட்ட செயல் எனவும் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஸ்வீகரன் நிசாந்தன் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஒரு சிங்கள பேரினவாதம் சிங்கள பேரினவாதம் வந்து எங்களுடைய வடகிழக்கு தமிழர் பகுதியிலேயே ஒரு தலைவரை கைது செய்யும் போது அந்த கைதை நாங்கள் கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அதுதான் மிக மிக முக்கியமாக நான் சொல்ல வந்த விஷயம். இன்று டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கின்றார், நாங்கள் வெடிகொளுத்தி கொண்டாடுகின்றோம். அன்று பிள்ளையான் கைது செய்யப்பட்டார், நாங்கள் வெடிகொளுத்தி கொண்டாடுகின்றோம். நாளை வியாழேந்திரனோ கருணாமோனோ கைது செய்யப்பட்டால் வெடிகொளுத்தி கொண்டாடுவோம். அடுத்த நாள் சித்தார்த்தனோ அல்லது செல்வம் அடைக்கலநாதனோ சந்திரகுமாரனோ கைது செய்ய நாங்கள் வடிகாலத்தை கொண்டாடுவோம். ஆகவே இந்த இந்த முறைமை நாங்கள் இதன் மூலமாக அரசுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு செய்தியை தெளிவாக சொல்கின்றது. நாங்கள் வடகிழக்கிலே வந்து எந்த அரசியல் தலைவரை கைது செய்தாலும் அந்த மக்கள் தங்களை ஆதரிக்கின்றார்கள், தங்களை வந்து தாங்கள் செய்தது சரி என்று நினைக்கின்றார்கள், தங்களுடைய திட்டங்கள் நிறைவேறி கொண்டிருக்கின்றன என்று அவர்கள் பூப்பறிக்கின்றார்கள். எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருடைய கைதையும் எங்கள் மக்கள்கள் ஆதரித்தோ அல்லது அதை ஒரு வெற்றிகரமான ஒரு இது ஒரு நிகழ்வையோ கொண்டாடக்கூடாது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இது ஜேவிபி அரசாங்கத்தினுடைய திட்டம் நிகழ்ச்சி நிரலும் ஒன்று. ஆகவே கைது செய்யப்படட்டும், கைது செய்யப்பட வேண்டியவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அவர்கள் குற்றம் இழைத்திருந்தால் அவர்களுடைய நடவடிக்கை நீதிமன்றம் ஊடாக குற்ற தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் ஆணித்தரமாக இருக்கின்றோம். அதே நேரத்தில் ஜேவிபியினுடைய இந்த திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரல்கள் இனியும் தொடரப்போகின்றது வடகிழக்கு முழுவதும். அந்த எங்களுடைய வரலாறு தெரிந்த அரசியல் கட்சி தலைவர்களை தூக்கி அவர்களோட அவர்களை சிறையில் அடைத்து விட்டு கோமால கோமாளிகளை இன்றைக்கு வடகிழக்கில் இறக்கி இருக்கின்றார்கள். இங்கு பல கோமாளிகள், அர்ச்சுனா ராமநாதன் மட்டுமல்ல, நான் நினைக்கின்றேன் ஒரு ஐந்து கோமாளிகளை நாங்கள் யாழ்ப்பாணத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், ஜேவிபியினுடைய நான்கு, அதாவது சந்திர அமைச்சர் சந்திரசேகரன், பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன், பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜா, பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், அர்ச்சுனா ராமநாதன், இவர்கள் ஒரு உண்மையில் ஒரு மனநோயாளர்கள்.
கொழும்பு மாநகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நிறைவேற்றப்பட்டுள்ளது.
கொழும்பு மாநகர சபையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற வாக்கெடுப்பின் போது பாதீடு தோற்கடிக்கப்பட்ட நிலையில் இன்று இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இடம்பெற்றுள்ளது. குறித்த வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி சமர்ப்பித்த வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக கிடைத்த வாக்குகளின் அடிப்படையில் இரண்டு மேலதிக வாக்குகளால் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையில் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இடம்பெற்றதாக கூறப்படும் பாரிய ஊழல்கள் மற்றும் அதிகார துஷ்பிரயோகங்கள் குறித்து கண்டறிய Sri Lanka ஜனாதிபதி anura kummaradissanayake விசேட விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நியமித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
காலி மாநகர சபையின் விசேட கூட்டத்தின் போது அமைதியற்ற முறையில் நடந்து கொண்டு அரசு கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் எதிர்க்கட்சி பெண் உறுப்பினர் ஒருவர் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் காலி மாநகர சபையின் ஐக்கிய தேசிய கட்சியின் இரண்டு உறுப்பினர்கள், பொதுஜன ஐக்கிய முன்னணியின் பெண் உறுப்பினர் ஒருவர் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் இரண்டு உறுப்பினர்களும் அடங்குகின்றனர். இவர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதன் பின்னர் சந்தேக நபர்களை இன்று காலி நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பரவி பாஞ்சான் வீதியூடாக சட்டவிரோத மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் ஒன்றின் மீது காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர்.
பரவிப்பாஞ்சான் வீதியூடாக சட்டவிரோத மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தை துரத்திச் சென்று காவல்துறையினர் ஐந்து தடவைகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். சட்டவிரோத மணல் ஏற்றிய டிப்பர் வாகனத்தை போலீசார் மறிக்க முற்பட்ட போது நிறுத்தாது குறித்த வாகனம் பயணித்துள்ளது. கிளிநொச்சி பரவிப்பாஞ்சான் வீதியூடாக செல்ல முற்பட்ட குறித்த டிப்பர் வாகனத்தை துரத்திச் சென்று காவல்துறையினரால் ஐந்து தடவைகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் டிப்பர் வாகனம் வீதியில் மணலை கொட்டியபடி தப்பிச் சென்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்டு துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் ராஜவத்த சதுவா என அழைக்கப்படும் நாராயணகே திலீப் சதுரங்க என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் களுத்துறை தெற்கு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு களுத்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவரை இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறையில் இருந்தபோது கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சிறை கைதிகள் சிலரால் தாக்கப்பட்டமையினால் இவர் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பிற்கு மத்தியில் களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையின் பதினான்காம் இலக்க விடுதியில் காலில் விலங்கிடப்பட்டு தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே இன்று காலை ஆறு பதினைந்து அளவில் இவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். இனம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் ரிவால்வர் ரக துப்பாக்கியால் சுட்டுவிட்டு வைத்தியசாலை மதிலின் மேலாக குதித்து தப்பிச் சென்றுள்ளதாக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர், விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் மற்றும் தடயவியல் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கிடைத்ததா என்று குறிப்பு எடுப்பதற்கு மக்கள் மத்தியில் செல்லும் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சிறியளவிலான நிவாரணத்தையாவது கொண்டு செல்ல வேண்டும் என ஸ்ரீலங்கா தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்கள் மற்றும் ஏற்பட்ட இழப்புகளை வைத்து எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் நடவடிக்கைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதற்கட்டமாக வழங்கப்படும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை தொன்னூற்றி எட்டு சதவீதமானோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கலுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு முறையாக நிவாரணம் வழங்கவில்லை எனவும் அரசு அதிகாரிகள் மந்தகதியில் செயற்படுவதாகவும் எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுவதாக அனர்த்தத்தால் அரசு உத்தியோகத்தரும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இயற்கை அனர்த்தங்களால் பெருந்தோட்ட மக்கள் தான் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இருப்பினும் அவர்கள் தமது ஒருநாள் சம்பளத்தை அரசாங்கத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். இது வரவேற்கத்தக்கது என தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் நாடு முழுவதும் சென்று நிவாரணம் கிடைத்ததா கிடைத்ததா என்று மக்களிடம் கேட்டு குறிப்பு எடுத்துக் கொள்வதாகவும் மக்கள் மத்தியில் வெறும் கையுடன் செல்லாமல் பிஸ்கட் பேக்கெட்டாவது கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று காலை பங்களாதேஷின் தலைநகர் டாக்கா நகருக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் காலிதா ஜியாசின் இறுதிச் சடங்கில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொள்வதற்காகவே அவர் குறித்த பயணத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் நாடுகளுக்கிடையில் ஆங்கில கால்வாயின் கீழ் அமைந்துள்ள சேனல் சுரங்கத்தில் மின்சாரம் வழங்குவதில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக பாதிக்கப்பட்ட யூரோஸ்டர் தொடருந்து சேவைகள் ஆயிரக்கணக்கான பயணிகள் புத்தாண்டு பயணங்கள் தடைப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பல மணி நேர தடைகளுக்கு பின்னர் தொடருந்து சேவைகளை மீண்டும் தொடங்குவதாக யூரோஸ்டர் அறிவித்துள்ளது.
இந்த சேனல் சுரங்கம் இங்கிலாந்தின் ஃபால்ஸ்டவுன் மற்றும் பிரான்சின் கலீஸ் பகுதிகளை இணைக்கின்றது. மின்சார விநியோக சிக்கல் காரணமாக ஃபால்ஸ்டவுன் மற்றும் கலீஸ் ஆகிய இரு முனையங்களிலும் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டதாக ஆரம்பத்தில் லீஷர்ட்டில் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் பல மணி நேர தொடருந்து சேவைகளை மீண்டும் தொடங்குவதாக யூரோஸ்டார் அறிவித்துள்ளது. சேனல் சுரங்கப்பாதை பகுதியளவு மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதால் சேவைகளை மீண்டும் ஆரம்பிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல்நிலை மின்சாரம் வழங்கல் பிரச்சினை உள்ளதாகவும் மேலும் பயணிகள் அனைவரும் தங்கள் பயணத்தை வேறு தேதிக்கு ஒத்திவைக்குமாறும் யூரோஸ்டார் வெளியிட்ட அறிவிப்பில் அறிவுறுத்தியுள்ளது.
அமைதிக்காக நோபல் பரிசு கிடைக்காத விரக்தியில் இருந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கு இஸ்ரேல் ஆறுதல் பரிசு அறிவித்துள்ளது.
உலக நாடுகள் இடையே அமைதியை ஏற்படுத்தி வரும் தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தி வந்தார். பாகிஸ்தான் உட்பட பல நாடுகள் இவரின் பெயரை பரிந்துரை செய்த நிலையிலும் அவருக்கு அந்த விருது கிடைக்கவில்லை. இந்நிலையில் மேற்காசிய நாடான இஸ்ரேலின் உயரிய குடிமகன் விருதான இஸ்ரேல் பரிசு அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு வழங்கப்படும் என அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார்.
அமைதி பிரிவில் முதன்முறையாக இஸ்ரேல் அல்லாத ஒருவருக்கு இந்த விருது வழங்கப்படவுள்ளது. இஸ்ரேல் சுதந்திர தின விழாவில் ட்ரம்ப் இந்த விருதை பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வவுனியா சமளங்குளத்தில் இடம்பெறும் பௌத்த ஆக்கிரமிப்பு பொதுமக்கள் விழிப்படைய வேண்டும் என முன்னணி கோரிக்கை. கொழும்பு மாநகர சபையின் பாதீடு நிறைவேற்றம், தொடர் தோல்விகளுக்கு மத்தியில் வெற்றி. அரசியல் அனுபவமற்ற தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் சர்ச்சை, யாழ் மாநகர உறுப்பினர் குற்றச்சாட்டு. காலி மாநகர சபை அதிகாரிகள் மீது தாக்குதல், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஐந்து பேர் கைது. பகுதி அளவில் சேவையை தொடங்கவுள்ள யூரோஸ்டார் தொடருந்து சேவை, பயணங்களை ஒத்திவைக்குமாறும் அறிவிப்பு. அமெரிக்க அரசு தலைவருக்கு இஸ்ரேல் ஆறுதல் அமைதி பரிசு, பெஞ்சமின் நெட்டன்யாகு அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.